college TRB இரண்டாயிரத்து பதினைந்து. பெயர்ச்சொல்லின் வகையறிதல். ஒன்று. பெயர்ச்சொல் பெயரையும் இடத்தையும் குறித்து வந்தால் பெயர்ச்சொல் எனப்படும். வினைச்சொல் பொருள்களின் செயலை, இயக்கத்தை, தொழிலை, வினையை உணர்த்தும் சொற்கள் வினைச்சொல் எனப்படும். மூன்று. இடைச்சொல் பெயர்ச்சொல் வினைச்சொற்களை இடமாகக் கொண்டு வருவதை இடைச்சொல் என்று அழைக்கிறோம். வேற்றுமை உருபுக்கள், உவம உருபுக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் மற்றும் ஏகாரம், ஔகாரம், உம்மை போன்றவை இடைச்சொற்களாக வரும். எடுத்துக்காட்டு: நூலைப் படித்தான் வேற்றுமை உருபு. மக்களை மகிழ்வித்தனர். ஆர் மிகுதி தேன் போன்ற மொழி போன்ற உவம உருபு. அவ்வீடு இது அ இ சுட்டெழுத்துக்கள். உணவும் உடையும் உம் உம்மை. படித்தாயா ஆ வினா எழுத்து. களி உவமை மிகுந்த மகிழ்ச்சி களி. நான்கு. உரிச்சொல் பெயர். வினைச்சொற்களைச் சார்ந்து அவற்றின் குணத்தை உணர்த்தி வரும் சொற்கள் உரிச்சொற் சொற்கள் எனப்படும். எடுத்துக்காட்டு: மாநகர மாமன்னர். சாலப் பெரிது மிகப் பெரிது. சால உறு பொருள் மிகுந்த பொருள் உறு. தவச் சிறிது மிகவும் சிறிது. தவ நனி பேசினான் மிகுதியாகப் பேசினான். நனி இடும்பை கூர் வயிறு துன்பம் மிக்க வயிறு. கூர்கழி உவமை மிகுந்த மகிழ்ச்சி களி. மேற்கண்ட சொற்றொடர்களில் உள்ள சால உறு தவ நனி ஊர் களி என்னும் சொற்கள் மிகுதி என்னும் குணத்தை உணர்த்திய பெயர்கள் வினைகளுக்கு உரிமை பூண்டு வந்துள்ளது. எனவே இவை உரிச்சொல்கள் எனப்படுகின்றன. சால உறு, தவ நனி, கூர்கழி என்பன மிகுதி எனும் ஒரு பொருளையே உணர்த்துகின்றது. எனவே இவை ஒரு குணம் தழுவிய பல உரிச்சொற்கள் ஆகும். எடுத்துக்காட்டு: கடிநிகர் காவல் உடைய நகரம். கடிவேல் கூர்மையான வேல். கடிமுரசு ஆர்க்கும் முரசு. கடிகாற்று மிகுதியான காற்று. கடிமலர் மணம் உள்ள மலர். உரிச்சொற்றொடர். மாநகர் உரிச்சொற்றொடர். நடந்தேன் உரிச்சொற்றொடர். மகாபத்தினி உரிச்சொற்றொடர். கடுமா உரிச்சொற்றொடர். உரிச்சொல். மாநகர் உரிச்சொற்றொடர். நடந்தேன் உரிச்சொற்றொடர். மல்லல் நெடுமதில் உரிச்சொற்றொடர். இருநிலம் உரிச்சொற்றொடர். உரிச்சொல். தடக்கை உரிச்சொற்றொடர். நனி விதைத்தது உரிச்சொற்றொடர். ஊறு வேனில் உரிச்சொற்றொடர். மல்லல் அம் குருத்து உரிச்சொற்றொடர். நனி கடிது உரிச்சொல் தொடர்கள். நளிர் கடல் உரிச்சொல் தொடர்கள். நனி மணம் பெயர் உரிச்சொல். மல்லல் வளப்பயம் என்னும் பொருளைத் தரும் உரிச்சொல் உரிச்சொல்.
விழுப்பொருள் உரிச்சொற்றொடர். மயமா உரிச்சொற்றொடர். தடங்கண் உரிச்சொற்றொடர். கடிநிறை உரிச்சொற்றொடர். தடம்தேள் உரிச்சொற்றொடர். பழகுணம் தழுவிய ஒரு உரிச்சொல். ஒரு தொடரில் கடி என்னும் உரிச்சொல் காவல், கூர்மை, விழைவு, மிகுதி, மணம் எனும் பல பொருள்களை உணர்த்தியுள்ளது. எனவே கடி என்னும் பழகுணம் தழுவிய ஓர் உரிச்சொல்லாகும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.